நமவாராகி தன்னை திரிசக்தி வாராகியின் அருளாசிகளோடு எல்லா வளங்களும் பெற்று வாழ்வாங்க வாழ்வதற்கு அந்நிலும் பொற்பாதங்களை தொற்று காட்டிக்கின்றன வாராகி இந்த நாமம் கேட்கின்ற பொழுதே உடல் சிலிருக்கும் மனம் குதிகளிக்கும் அனுபவத்தால் இதை அனுபவித்தவர்கள் நிச்சயமாக நான் சொன்ன இந்த வார்த்தையை தான் மீண்டும் அளித்தார்கள் ஆனால் குளியாதவர்களிடத்திலே வாராகி என்ற நாமத்தை சொல்லியிருக்க பொழுது வாராகியா அப்படி ஒரு சாமி இருக்கா அப்படி ஒரு கடவுள் இருக்கான்னு கூட நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருக்கும் இந்த இடத்துல ஒரு பதிவு சொல்ல இருக்கிற முக்கியமாக என்ன அப்படின்னா எல்லோரும் கே நினச்சிட்டு இருக்காங்கன்னா வாராகினா ஏதோ இப்போ இந்த ரெண்டு மூணு வருஷமாக தான் வணங்குற ஒரு தெய்வம் மாதிரியும் புதுசாக ஏதோ ஒரு தெய்வத்தை உருவாக்கி வணங்குற மாதிரி நிறைய பேர் மூடத்தனமான அப்படின்னு முதல்ல ஒரு விஷயத்தை நம்மளுடைய புராண இதிகாசங்கள் இருந்து நாம் தெரிஞ்சுக்கிறோம் முன்னோர்கள் நமக்கு வகத்தை விட்டு சென்றது ஒன்றும் முட்டாள்தனமானது அல்ல வாராகி என்பவர்கள் தான் ஆதிசக்தி இது நிறைய பேர் ஏற்க மறுப்பதற்காக இவள் ரூபமா அல்லது இவள் நாமத்தை சொல்வதற்கான பயமா என்று தெரியவில்லை ஆனால் உண்மையை உறக்க சொல்ல வேண்டுமாயில் இவளே ஆதிசக்தி இவளே முதல் சக்தி இவளே இந்த பிரளயத்தின் முதல் தோன்றல் இவளே நாம் வாழ்கின்ற இந்த நான்கு யுகங்களினுடைய முதல் தெய்வம் இந்த முதல் தெய்வம் என்பது பிரளயங்கள் பல இந்த பூமிக்கு வந்துவிட்டு சென்றாலும் நாம் வாழ்கின்ற இந்த யுக காலத்தில் இப்போது கலியுக காலத்தில் இருக்கின்றோம் இதற்கு முன்பு மூன்று யுகங்கள் சென்று விட்டன அதற்கு முன்னால் சத்தியுகம் என்று தேவர்களும் மற்றும் முனிவார்களும் அனைத்து அசுரர்களும் ஒன்றிணைந்து வாழ்ந்த காலமும் ஒன்று அதற்கு முன்னம் முன்னிட்டு வணங்கப்பட்டு வருகின்ற ஒரு தெய்வமாக தெய்வமாக இந்த பூமி பந்தின் முதல் அத்தாட்சியாக தன்னகத்தே அனைத்து வளங்களையும் வைத்துள்ள அதீத சக்தி படைத்த ஒரு அன்னைகால் வாராயணி ஆக வாராயணி என்றால் இந்த போருக்காக வணங்குகின்ற தெய்வம் என்றும் இவள் ரவுத்ரி என்றும் இவள் ராட்சசம் இப்படியெல்லாம் நிறைய இப்பொழுது நடைபெறுகின்ற காலத்திலே மூணு பக்கங்களிலும் யூடியூப் சேனல்களிலும் என்னவென்றே தெரியாமல் நிறைய பேர் பேட்டி கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள் மனிதனோடு விளையாடலாம் ஆனால் தெய்வத்தின் நாமத்தோடு முதலில் குறிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும் ஏனென்றால் மனிதனோடு விளையாடுகின்ற வார்த்தை சாலைகள் என்பது மனிதனோட முடிந்துவிடும் ஆனால் தெய்வத்தின் நாமத்தை சொல்லி நாம் செலுத்துகின்ற வார்த்தை சாரங்கள் என்பதை பிரபஞ்சத்தில் என்றும் அழியாததாக மாறிவிடும் அது என்றாவது ஒரு நாள் நமக்கு திரும்பி ஏதோ ரூபத்திலே மீண்டும் அந்த அன்னையின் கொற்பாத வேலை விழுகின்ற ஒரு நிலையை ஏற்படுத்தும் நாம் தெரிந்து ஆனால் தெரிந்து அறிந்து வைத்து வந்தோமே ஆனால் அந்த அன்னையை பற்றி பேசுவதாகும் எதுவும் தெரியாமல் அந்த அன்னை நாமத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு பேசுவது என்பது சிறுபிள்ளைத்தனமானது வாராகி என்பவள் ஆதி சக்தி இந்த பிரபஞ்சத்தினுடைய மொத்த வளங்களுக்கும் சொந்தக்காரர் இன்னும் சொல்லப்போடுமானால் பூமாதேவி என்று கூட சொல்லுவோம் அப்படி இந்த பூமியினுடைய முழு அதிகாரத்தையும் தன்னகத்தே வைத்துள்ளவர்கள்தான் இவள் தோன்றும் பொழுது விநாயக பெருமானும் இல்லை இல்லை அதன் பிறகுதான் இவர்கள் எல்லாம் தோன்றினார்கள் இதுதான் வரலாற்று உண்மை புராண இதிகாசங்களிலிருந்து சொல்லப்படுகின்ற ஒரு உண்மை ஆக ஆதிசக்தியாக பூமி தாயாக பூமா தேவியாக உள்ளம் கொண்ட கருணை கடாட்சியாக நாம் வாழ்கின்ற இந்த பூமி என்பதுதான் அனைத்து வளங்களையும் உள்ளடக்கியது நாம் வாழ் வாழ்வதற்கு தேவையானது அது நாம் அணிகின்ற ஆடைகளாக இருந்தாலும் சரி உண்கின்ற உறவாக இருந்தாலும் சரி அணிந்து கொள்கின்ற அணிகலன்களாக இருந்தாலும் சரி நாம் ஞானத்தை தேடுபவைகளாக இருந்தாலும் சரி எதுவாக இருந்தாலும் அது இந்த பூமியிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாகத்தான் என்னுடைய அப்பா அப்படி அத்தனை அத்தனையும் தன்னகத்தை அதிகாரம் கொண்டவர்தான் இவளை வழங்கும் பொழுது ஞானமும் கிட்டும் செல்வமும் யோகமும் கிட்டும் இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி என்று சொல்லக்கூடிய மூன்று சக்திகளையும் தன்னகத்தை ஒருநிலைப்படுத்தி வைத்திருப்பவர்களும் இவளை அதனாலேயே நம்முடைய முன்னோர்களிலே ஆன்மீக மார்க்கத்திலே ஞான நிலை அடைபவர்கள் அனைவரும் நிச்சயமாக ஒரு காலகட்டத்திலே தங்களுடைய கர்ம விளையங்களை போக்குவதற்காகவும் கர்மத்தை குலைப்புவதற்காகவும் அன்னை வாராகி நோக்கி இருந்து கர்மத்தை தொலைத்தார்கள் என்பதுதான் ஒரு உண்மை இனி அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவிலும் இவர்களெல்லாம் இந்த அன்னையின் பால் ஈர்க்கப்பட்டு எந்த நிலையில் சென்றார்கள் என்ற ஒரு வரலாற்று உண்மைகளையும் நாம் பதிவு செய்ய உள்ளோம் ஆக இந்த அன்னையை வணங்க நோய்கள் அன்றார்கள் இந்த அன்னையை வணங்க துர்சக்திகள் சக்திகள் இந்த அன்னையை வணங்க நமக்குள்ளே இருக்கின்ற துர்குணங்கள் எல்லாம் தொடங்கினோம் மனிதன் மனிதனாக வாழ்ப்பான் மிருகத்துடன் மிருக குணத்துடன் அல்ல ஆக இந்த அன்னை மிகவும் சாந்த சுரூபமானவள் கருணை கடாட்சி கொலை வல்லல் கேட்டதை கேட்ட மாத்திரத்திலேயே தரவல்லவள் இவளை நாம் வணங்குதல் என்பது எப்படி வேண்டுமானாலும் வணங்கலாம் ஒரு சிலர் புத்தகத்திலும் சரி அவர்கள் இவளை இரவில் இரவு பகல் என்பது தேவர்களுக்கு இல்லை என்று நம் முன்னோர்கள் சொல்லிவிட்டது இவர்கள் மறந்துவிட்டிருப்பார்கள் போல நமக்குதான் மாணவர்களுக்கு தான் இரவு பகல் நாம் இங்கே இரவாக நினைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த பூமி இன்னொரு பகுதியிலே பகலாக எல்லோரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள் அங்கே பகலாக அங்கே இரவாக நினைக்கின்ற பொழுது நாம் இங்கே பகலாக உழைத்துக் கொண்டிருக்கின்றோம் இரவு வந்தது பகல் வந்தது நீங்களே சற்றே சிந்தித்து தெய்வம் எங்கு வேண்டுமானாலும் இருக்கும் இது இந்திய நகரத்தில் மட்டும் இருக்கின்ற தெய்வம் அல்ல அப்பொழுது நாம் இந்த இடத்துல இரவு என்று வணங்கிக் கொண்டிருக்கின்ற பொழுது ஏதோ ஒரு தீவிரமான பக்தர் அவர் அமெரிக்காவிலே வசிக்கின்றார் அவர் அங்கே எந்த நேரத்தில் வணங்கி கொண்டிருப்பார் அவள் வணங்கும் பொழுது பகலாக அங்கே இருக்கும் ஆனால் நமக்கு அது இரவாக இங்கே இருக்கும் இது நம் பகுத்தறிவை வைத்து ஆரோக்கியத்து பார்த்தோமே ஆனால் இது இருக்கக்கூடிய உண்மை நமக்கு புரியும் கடவுளை வணங்கவும் வேண்டும் பகுத்தறிவோடும் நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும் அப்பொழுதுதான் நாம் மூலத்தனத்தால் கடவுளை வணங்கலாகாமல் நாம் உள்ளார் அன்போடு நிஜமான பாசத்தோடு நம்மோடு பழகுகின்ற ஒரு தாயாக அவளை பாவித்து உணர்வு பூர்வமாக நாம் அவரை அணுகி நம்மால் அவரை உணரவும் முடியும் அவளுடன் உரையாடவும் முடியும் அவள் பேசவும் முடியும் அவள் நாம் நம்முடைய மனதை திறந்து எல்லாவற்றையும் குட்டி தீர்க்கவும் முடியும் இப்படி கடவுள் என்றால் ஏதோ எட்டாத பொருளாக இறந்த பேருக்குதான் கலியுகத்திலே கடவுளை காண முடியும் கலியுகத்திலே கடவுளை காண முடியாது என்றெல்லாம் வீண் வதந்திகளாக பொய்யாக நிறைய பேர் சொல்லியிருக்கிறார் எல்லாம் நாம் ஆனால் நமக்கு நாமளே ஏதாவது பேரணிக்கு போக வேண்டும் ஆக கடவுள் எந்த யுகத்திலும் காணலாம் நமக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி நம்மை இயக்குகின்ற ஒரு சக்தி அது முதன்மையானதாக அனைத்து வளங்களில் உள்ளடக்கியதாக தான் அன்னை வாராகி இவளே ஆதிசக்தி என்று சொல்கிறது ஆதிசக்தி ஆகிய அன்னை வாராகி வணங்குவோம் அனைத்து வளங்களும் பெறுவோம் நோயற்ற வாழ்வோடு